ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கேளம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம மழை. இன்றைக்கி மழையே வராது, வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்றைக்கி தான் வந்து பொழந்து கட்டுது. நேற்று கூட சண்டே கூட அவ்வளோக்கு வந்து தெரிஞ்சுக்கல எதுவும். ஆனால் இன்றைக்கி தான் ரொம்ப வந்து ஹெவியாக மழை பெய்யுது. எந்த அளவுக்கு ஹெவியாக பெய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். வீடியோவில் அவ்வளோக்கு தெரியல, ஆனால் செம மழைங்க அப்படியே பேஞ்சிட்ருக்கு. காலையிலேருந்து லைட்டாக தான் தூருச்சு. பார்த்தீங்கன்னா காற்று மழை ரெண்டுமே வந்து ஹெவியாக இருக்குது. நாங்கள் சென்னையில் கேளம்பாக்கத்தில் இருக்கோம். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மழை டைம் வந்தாலே இந்த வாண்டுங்களை சமாளிக்கிறதே ஒரு பெரிய பாடாக போயிடுது. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கும் லீவ் விட்டுட்டாங்களா? அந்த மாதிரி இன்னும் ஸ்கூல் போகிறதுக்கு இன்னும் 1 இயர் இருக்கிற பேபி, இந்த மாதிரி இருக்கிற எலிக்குட்டியெல்லாம் வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். நிறைய மாவட்டங்களில் வந்து மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அங்கங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே உங்கள் குழந்தைங்கள சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. தெருவில் நடந்து போகும்போது குட்டையாக தண்ணி கிடக்கும், அதில் கரண்ட் ஒயர் கம்பி ஏதாவது அறுந்து கிடந்துச்சுன்னா நீங்கள் வந்து இபி ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், மெரிச்சிடாதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த பிளேஸில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதை மூவ் பண்ணி போகாமல் கொஞ்சம் கவனம் எடுத்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் இபி ஆஃபீஸ்க்கு. ஏன்னா தெரியாதவங்கெல்லாம் மெரிச்சிடுவாங்க, கரண்ட் அடிச்சிடும். சண்டே தான் வந்து புயல், வெளியவே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்கு எப்போ வந்து எதிர்பார்க்குறோமோ நிறையா மழை பெய்யும், புயல் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறப்ப இந்த மழை பெய்யாது. சரி மண்டே இன்னைக்கு மழைலாம் பெய்யாது, வெயில் தான் அடிக்கும் அப்படின்ற பட்சத்தில் நினச்சிட்டு இருந்தா இன்றைக்கி தாங்க ஏதோ புயல் இருக்கிற மாதிரி இன்றைக்கி தான் காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு விடாமல். நீங்கள் இருக்கிற இடத்துலலாம் மழை பெய்யுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழை பெய்கிறப்ப நான் வந்து நினச்சி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறவங்க யார் தெரியுங்களா? நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, ரோட்டில் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் அந்த பிரிட்ஜுக்கு அடியிலலாம் இருப்பாங்கல்ல, போய் கை குழந்தைய கூட அந்த பிரிட்ஜுக்கு அடியில் வச்சுட்டு எவ்வளோ ஒரு மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த சாரலில் அந்த பாலத்துக்கு அடியில் வந்து இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற நம்மளுக்கே குளிர் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு 1க்கு 2 பெட்ஷீட்டாக போத்தி தூங்கிட்டுருப்போம். இந்த மாதிரி பாலத்துக்கு அடியில் வீடு இல்லாத வாழ்கிற மக்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல அவங்களுக்குன்னு ஒரு நல்ல வீடு வந்து கட்டி கொடுக்கணும். சின்னதாக இருந்தாலுமே குருவி கூடு மாதிரி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. மெயினாக அந்த மழை காலத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு கூட அவங்களுக்கு இருக்காதுங்க. கேட்கறதுக்கு யாருமே இல்லாத மக்கள். இந்த மாதிரி மழை டைமில் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது நல்லாயிருக்கும். இதை பற்றி வந்து அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவு எடுத்து அந்த மாதிரி மக்களை வந்து சேவ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேஃப்டியாக இருங்க மக்களே. Thank you to all. Bye.